ஏன்பா பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் வரும்போது போர் விமானத்தை பறக்க விடுறீங்களே, உங்களெல்லாம் என்னதான் சொல்றது? இப்படி வந்து அமெரிக்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், உலக அரசியல்லே மிகப்பெரிய இப்ப பேசு பொருளா போய்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா புதின் ட்ரம்ப் அவர்களோட பேச்சுவார்த்தை தான். நேத்து வந்து அலஸ்கால இந்த பேச்சுவார்த்தை வந்து நடந்துச்சு. ஸோ இந்த ஒரு பேச்சுவார்த்தைக்காண்டி ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் அலஸ்கால போய் வந்து இறங்கியிருக்காரு. அப்போ வந்து அவருக்கு அமெரிக்கால ஒரு சிவப்பு கம்பள வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே கரெக்டாக தான் வந்துருந்துருக்கு. ஆனால் கரெக்டாக ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் போய் அங்கே அரைவ் ஆகும்போது மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா B2 bomber ஏர்கிராஃப்டையும் கூட வந்து 4 போர் விமானங்களையும் வந்து பறக்க விட்டுருக்காங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பாருங்க புதின் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு அமெரிக்கா கொடுத்துருக்காங்க பாருங்க, அவர் வந்து இறங்கினவுடனே போர் விமானத்தெல்லாம் வந்து பறக்க விட்டுருக்காங்க, அந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு அமெரிக்கா வந்து புதினுக்கு கொடுத்துருக்காங்கன்னு இது மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. ஆனா என்னதான் இந்த மாதிரி வந்து இதை ஒரு வரவேற்புன்னு சொன்னாலும், இப்ப இந்த மாதிரி போர் விமானங்களை பறக்க விட்டது மூலமா அமெரிக்கா ரஷ்ய அதிபருக்கு ஒரு பெரிய வார்னிங்கை தான் கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா அந்த சமயத்துல அவங்க மேல போர் விமானங்களை பறக்க விட வேண்டிய அவசியமே இல்லை. அதுலயும் அவங்க ஸ்பெஷலா B2 bomber ஏர்கிராஃப்டை வந்து பறக்க விட்டுருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் ரஷ்யாவுக்கு ஏதோ ஒரு மெசேஜை கொடுக்க ட்ரை பண்றாங்களோன்னு தோணுது. ஏன்னா இப்போதான் அமெரிக்கா இந்த B2 bomber ஏர்கிராஃப்டை பயன்படுத்தி ஈரானோட அணுசக்தி நிலையத்தை வந்து அழிச்சாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அமெரிக்கா இந்த B2 bomber ஏர்கிராஃப்டை வச்சு பார்த்துக்கோங்க, எங்ககிட்ட அதிநவீனமான விமானங்கள் வந்து இருக்கு, நீங்க எங்ககிட்ட வாலாட்டினீங்க உங்களுக்கு எதிராகவும் இதை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லாம அமெரிக்கா சொல்ல ட்ரை பண்றாங்களோ அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுதுங்க. சரி, இந்த பேச்சுவார்த்தை மூலமாவது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை முடிவுக்கு வரும்னு பார்த்தா அதுவும் ஒன்றும் முடிவுக்கு வர மாதிரி தெரிலங்க. ஏன்னா இப்ப இந்த பேச்சுவார்த்தையை பத்தி ரெண்டு நாட்டு தலைவர்களும் என்ன மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதான் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரதுக்காண்டி பேச்சுவார்த்தையை வந்து நாங்க தொடங்கியிருக்கோம், இன்னும் இந்த பேச்சுவார்த்தை வந்து முடிவுக்கு வரல, இப்ப இதுக்கான அதுக்கு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படும், அந்த பேச்சுவார்த்தை வந்து மாஸ்கோல வந்து நடத்தப்படும் அப்படின்னு இந்த மாதிரி வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அப்ப இன்னும் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை முடிவுக்கு வரலையா, எப்பதான்ப்பா இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர போறீங்க, நீங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தினோடனே இந்த பேச்சுவார்த்தை மூலமா எப்படியாவது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை முடிவுக்கு வந்துரும், பல வருஷமா இருக்கிற பஞ்சாயத்து முடிஞ்சு போயிருன்னு பார்த்தா இப்பதான் பேச்சுவார்த்தையவே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்னு சொல்றீங்க, அப்போ உங்களால இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரவே முடியாதா அப்படின்னு பல பேர் பலவிதமான விமர்சனங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா ரஷ்ய அதிபர் புதினும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களும் உட்கார்ந்து பேச்சுவார்த்தையை வந்து நடத்தணுங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் வந்து பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. அவங்க இந்த பிரச்சனையை உட்காந்து பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியும். அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புதினும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரவே வராதுங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ட்ரை பண்றாரு, எப்படியாவது இந்த ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையை நம்ம முடிவுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்ற கிரெடிட்டை எடுத்துக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையிலே அந்த ஒரு கிரெடிட்டை எடுத்துக்க ட்ரை பண்ணாரு. அந்த கிரெடிட்டை அவரால் எடுத்துக்க முடியல. அதனால எப்படியாவது இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து நினைக்கிறாரு. அவர் நினைக்கிற விஷயங்கள் நடக்குதா, எப்போதான் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பேச்சுவார்த்தையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.